ஏங்க, இங்கே பாத்ரூம் எங்கே போகிறது?
பாத்ரூம்னா?
யூரின் போகணும்.
யூரினா? ஏன் இப்படி போக வேண்டியதுதானே?
இந்த இடத்துல யாராவது யூரின் போவாங்களா? இவ்வளோ பப்ளிக்கா? ஏதாவது அறிவு இருக்கா உங்களுக்கு?
ஏமா, என்ன அரசாங்கத்தை கேட்க வேண்டிய கேள்வி என்ன வந்து கேட்டுக்கிட்டு இருக்க?
என்னங்க, யூரின் போகிறதெல்லாம் அரசாங்கத்துக்கிட்ட போய் கேட்பாங்க?
ஆமாம்மா, கேட்கணுமா. ஏன் வரி பணம் கட்டல? உங்களுக்கு சேவை செய்ய தானே அரசாங்கம் இருக்கு. அப்போ கேளு, என்னங்க இந்த ஆள் இங்கே பப்ளிக்லேயே யூரின் போக சொல்கிறான், எங்களுக்கு 4 பப்ளிக் டாய்லெட் கட்டி கொடுக்க சொல்லி கேளு. ஏன் கேட்க மாட்டீங்களா? என்ன கேட்கறல இங்கே எங்கே போகிறதுன்னு? இப்போ நான் உன்னை கேட்குறேன், எங்கே யூரின் போக நீ கேளு சொல்லு.
அதான் எங்கே போகிறது?
அதுதான்மா நானும் சொல்கிறேன், நீ எங்கே போவ சொல்லு.
எங்கே போகிறது?
திருப்பி திருப்பி என்னைய கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கியா? அம்மா போம்மா. இந்த லைனில் 1000 கடை இருக்கு. கடைங்கள்லேயே ஒரு 4 கடையில் தான் டாய்லெட் இருக்கும். மீதி எல்லாருமே இந்த மாதிரி சந்து பொந்து தேடி தான் யூரின் போய்கிட்டு இருக்கிறாங்க. அதை விட இந்த செவுத்துங்களில் யூரின் ஸ்மெல்லு வராத செவுரே கிடையாது. எங்கே வண்டி நிற்குதோ அங்கெல்லாம் யூரின் இருக்கும். அப்படி இருக்கும்போது வரி பணம் கட்டுற நம்ம யாரையும் கேட்க மாட்டோம். இவ்வளோ ஏன் 2 மொபைல் லிட்டின் வைக்க மாட்றாங்க எட்டுன்னு வந்து. இதை பேசுகிறேன், இவ்வளோ தூரம் பேசுகிறோம், 2 மொபைல் லிட்டின் எடுத்து வைக்க மாட்றாங்க. போய் பாரு, கோயில் செவுரு, லாரி நிற்கிற இடம், எங்கே சந்து பொந்துலாம் இருக்குது எல்லாம் நாறிக்கிட்டு இருக்கு. யாரும் கேட்கல, நானும் கேட்க மாட்டேன், நீயும் கேட்க மாட்டேன். எங்கன்னா உருப்படி வச்சு போக வேண்டியது தான். கஷ்டப்படுறது நீங்கள் தான், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கே வண்டி நிற்குதோ அங்கே யூரின் இருந்துட்டு போயிடுவோம் நாங்கள். நீங்கள் தான் கஷ்டப்படுறீங்க, நீங்கள் தான் கேட்கணும். எங்கே கேட்குறீங்க? போம்மா.